சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது இரண்டு நாளாகமம் முப்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை தேடுவதற்கு மனதுள்ளவர்களாக இருங்கள் என்பதே. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரிக்கும்படியாக எசேக்கியா ராஜா இஸ்ரவேல் யூதா எங்கும் ஆட்களை அனுப்பி நிருபங்களையும் எழுதி அனுப்பினான். ஆனாலும் அவர்கள் இவர்களை பார்த்து நகைத்து பரியாசம் பண்ணினார்கள். ஆனாலும் எசேக்கியா பஸ்காவை ஆசரித்து கொண்டாடினான். அநேகர் கலந்து கொண்டார்கள். எசேக்கியா கலந்து கொண்டவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணி தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரான தேவனை தேடும்படிக்கு தங்கள் இருதயத்தை நேராக்கினவர்கள் பரிசுத்த ஸ்தலத்திற்கேற்ற சுத்தாங்கம் அடையாதிருந்தாலும் கிருபையுள்ள கர்த்தர் அவர்கள் எல்லாருக்கும் மன்னிப்பாராக என்றான். கர்த்தர் எசேக்கியாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஜனங்களுக்கு அனுகூலம் செய்தார் என்று என்று வேதத்தில் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் பலவிதமான சடங்காச்சாரங்களை, பண்டிகைகளை கொண்டாடுகிறோம். ஆனால் மிக முக்கியமானது, நாம் முழு மனதுடன் முழு இருதயத்துடன் கர்த்தரை தேடும்போது அப்போதுதான் கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்கள் இருதயத்தை பார்க்கிறவரே, நாங்கள் இன்னும் கூட உம்மை அறியும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.